வணக்கம் சோதரன்பர்களே. 2025 ஏப்ரல் மாத கிரக அமைப்புகளின்படி கும்பராசிக்கான பலன்கள். இந்த மாதமும் போன மாதம் மாதிரியே கிரக கூட்டணிகளானது தொடருது. அதாவது ஏப்ரல் 14 வரைக்குமே சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகுவினுடைய 5 கிரக சேர்க்கைகள் மீன ராசிகள் தொடர்ச்சியாக இருக்கும். ஏப்ரல் 14க்கு பிறகு சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு உச்சமாகறாங்க. செவ்வாய் கடகராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு நீச்சமாகறாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் இந்த 2 கிரகங்களுடைய மாற்றங்களோடு சேர்த்து வழக்கமான கிரக கூட்டணிகள் எப்பவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இந்த மாத அமைப்பில் சூரியனும் சுக்கிரனும் உச்ச நிலையிலிருந்து செயல்படுவாங்க. புதனும் செவ்வாயும் நீச்ச நிலையில செயல்படுறாங்க. புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறதுனால என்னதான் நீச்சபங்க yogam இருக்குன்னு மனசை தேர்த்திக்கிட்டாலும் உடன் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய காரணத்தினால உள்ளுக்குள்ளே கொஞ்சம் குழப்பமும் பதற்றமும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா சென்ற மாத பலன்கள்லேயே இந்த 5 கிரக கூட்டணிகள் என்பது பல விதங்களையும் மக்களை அலகழிக்கும்னு சொல்லியிருந்தேன். எதிர்பார்க்காத நிலைகளில் மக்களை திக்குமுக்காட வைக்குங்கிறதான் விஷயமே. அதற்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய நியூஸ் எல்லாம் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் பல அசம்பாவித சம்பவங்கள்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு கண்கூடாக பார்க்கலாம். இப்படியெல்லாம் விபத்துகளும் ஏமாற்ற விஷயங்களும் நடக்குமாங்கிற மாதிரியான சம்பவங்கள், பொருளாதார நிலைகளில் நிறைய ஏற்ற இறக்கங்கள், கண்மூடி திறக்கிறதுக்குள்ள பல லட்சம் கோடிகள் இழப்புன்னு பொருளாதார நிபுணர்களே கதிகலங்கச் செய்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவான்களை கூட அசைச்சு காட்டிருச்சு இந்த கால அமைப்புகள். எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதத்துக்குள்ளே தொடர்ந்து நடந்தது தான் அதிசயமே. இதுதான் உண்மையிலேயே கிரகங்களுடைய பவர். இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது தான் ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்கிறதையே புரிஞ்சுக்க முடியுது. சரி, இருக்கட்டும். இந்த மாதம் கிரக அமைப்புகளானது அதே மாதிரி கூட்டணிகளோடு தான் செயல்பட்டு வருது. ஆக மக்கள் அனைவருமே கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் உஷாராகவே இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த நேரம் எது எப்படி மாறுங்கிறதே தெரியாது, புரியாது. எல்லாமே கண்ணை கட்டி காட்டில் விட்ட நிலைகள் தான். எதையோ தேடி எல்லாரும் எங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கும். அது மட்டும்தான் இப்போதைக்கு புரிஞ்சுக்கிற நிலையாக இருக்குது. ஆக இது எங்கெல்லாம் போக போகுது, எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் வெளிச்சம். முடிஞ்ச அளவுக்கு சுதாரித்து இருக்க வேண்டியதுதான். முடிவில் இதுதான் கடவுளுடைய கட்டளைன்னு கிடைச்சதை ஏற்றுக்க வேண்டியது தான். இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் பெரும்பாலும் எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்க போகுது. பருவநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெயிலினுடைய தாக்கத்தையும் பார்க்கலாம், மழையினுடைய வேகத்தையும் பார்க்கலாம். நெருப்பு மற்றும் நீர் தொடர்புடைய சம்பவங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். மேற்கொண்டு இனி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறாங்க. தவிர குட்ட கிரக அமைப்புகளும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வருது. ஆக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய மனநிலையில் சில நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இதுவரைக்கும் உங்களுடைய மனநிலையிலிருந்து வந்த மந்த நிலை, தேக்க நிலைகள் போன்ற விஷயங்களிலிருந்து விடுதலை பெற்று வருவீங்க. பேச்சுவார்த்தைகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஆனால் கவனம் இருக்கட்டும். உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் என்னதான் கலகலப்பு இருந்தாலும் கூட இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் கடுப்பேற்ற தான் செய்யும். காரணம், நீங்கள் ஒன்று சொல்ல அது மற்றவங்களுக்கு வேறு விதமாகத்தான் புரிய ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாற்ற முற்பகுதிகளில் இது மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
மாதத்தின் பிற்பகுதியில் நீங்கள் மாற்றி பேசினா கூட அவங்க சரியாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆகையினால் பேச்சுவார்த்தைகள் அப்பப்போ கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. புதிய விஷயங்கள் காரியங்களில் முடிஞ்ச அளவுக்கு அகலக்கால் வைக்காதீங்க. குறிப்பாக மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது அதிக கவனம் என்பது தேவை. மாதத்தின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். இருந்தபோதும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் முன்பின் தெரியாத விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வர்றதே நல்லது. சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். அப்பப்போ இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன் தரக்கூடிய நிலைகள் இருந்தாலும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்களை நன்மைகளை பெற்று வருவீங்க. வீடு வாகனங்கள் வகையில் சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். பொருளாதார நிலைகள் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். காசு பண தேவைகள் தேவைக்கேற்ப பையை பூர்த்தி செய்யும். அதே நேரம் வரவுகள் இருக்கக்கூடிய அளவுக்கு செலவுகளும் உடன் இருந்து கொண்டு தான் இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்திலிருந்து கும்பராசிக்காரங்களுக்கு குடும்ப செலவுகள் கட்டுக்கடங்காதபடி இருக்கிறதுனால குடும்ப வரவு செலவுகளில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதே நல்லது. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் தவிர குடும்பத்துக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்சேர்க்கைகள் என்பது உண்டாகலாம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சம் அமைதி காத்திருப்பது நல்லது. காரணம், இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் உடன் அதிக அளவில் டென்ஷனையும் அதிகம் கொடுக்கக்கூடிய நிலைகள் இருக்கிறதுனால இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக இது சார்ந்த விஷயங்களில் காணல் நீர் மாதிரி எதையோ பார்த்து தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதீங்க. பொது விஷயங்கள் காரியங்கள் வெளி விஷயங்கள் காரியங்களில் மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன தடை தாமதங்கள் என்பது தானாகவே உருவாகும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் எடுத்த காரியங்கள் சிறப்பாக முடியும். வெளி விஷயங்கள் காரியங்கள் மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்க்காத முன்னேற்றங்கள் என்பது உண்டாகும். மற்றவங்க வகையில் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஒதுங்கி போனவங்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் இருந்தாலும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது. பிரயாண ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் பிரயாணங்கள் வகையிலும் அலைச்சலும் தேவையில்லாத சங்கடங்களும் அதிகமாக இருந்துட்டு தான் இருக்கும். இருந்தபோதும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாத பிரயாணங்களும் இருக்கிறதுனால பிரயாணங்கள் வகையில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. குறிப்பாக கும்பராசிக்கு குடும்ப ரீதியான பிரயாணங்கள் அதிகரிக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் மந்தத்தனம் அகலும். ஆனால் அதே நேரம் டென்ஷன் அதிகரிக்கும். இதுவரைக்கும் சோம்பலும் சோர்வாக இருந்து வந்த காரியங்கள் கூட இன்னும் சிறப்பாக நடைபெறும். ஆனால் அந்த அளவுக்கு உங்களை டென்ஷனும் கடுப்பேற்றி கொண்டு இருக்கக்கூடிய நிலைகளில் தான் காரியங்கள் இருக்கும். ஆகையினால காரியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சங்கட காரங்கள் கொஞ்சம் அனுசரித்து போங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அலைச்சல் இருந்தாலும் ஆனந்தத்தையும் கொடுக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களை சாதகமான அமைப்புகள் இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள மாதத்தின் முற்பகுதியில் ஒரு மாதிரி, மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு மாதிரியும் இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள தனிப்பட்ட முறையில் எதிர்கருத்துக்கள் அதிகம் இருந்தாலும் கூட மற்றவங்கன்னு வரும்பொழுது உங்களை விட்டு கொடுக்காமல் இருந்து வருவாங்க. அந்த வகையில் சகாய அமைப்புகள் என்பது உண்டு. பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு குடும்ப உறவுகள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் கலவையான அமைப்புகள் தான். அப்பப்போ சிரிப்பாங்க, அப்பப்போ முறைக்கவும் செய்வாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உற்றார் உறவினர் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்தாலும் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்பவும் போல் பட்டுமிடாமலும் தொட்டும் தொடாமலும் தான் இருக்கும். நண்பர்களுடைய காரியங்களில் மட்டும் ஈடுபாடுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். நண்பர்கள் வகையில் டென்ஷனை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க.
மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் சாதகமான அமைப்புகள் இருக்குது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யும். மாணவர்களுடைய கடினமான முயற்சிகள் நல்ல முறையில் கை கொடுக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கடந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய வச்சிருக்கும். ஆனால் நினச்ச மாதிரி காரியங்கள் எதுவும் கை கொடுத்துருக்காது. தேவையில்லாத தடை தாமதங்கள் இழுபறியான விஷயங்களை தான் அதிகமாக பார்த்து வந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் அதுக்கு நேர்மாறாக சில விஷயங்கள் நடக்கும். காரியங்களில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. ஆனால் காரியம் செய்யறதுல தேவையில்லாத டென்ஷன் மலைச்சலும் அதிகமாக இருக்குது. ஆக தொழில் வேலை உத்தியோகமாக டென்ஷன் தலைவலிகள் இல்லாமல் பார்த்துக்கங்க. உடன் இருப்பவங்க தேவையில்லாமல் வம்புழுக்கத்தான் செய்வாங்க. பேச்சுவார்த்தைகளால் சங்கடம் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் கடமை. மற்றபடி தொழில் வேலை உத்தியோக ரீதியாக காரசாரமான விஷயங்களை மட்டும் சமாளிச்சிட்டிங்கன்னா மற்ற விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக பார்க்கலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. மொத்தத்தில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துடைய அமைப்பு எதுவுமே ஒரு நிலையான நிலைகள் இருக்க போகிறதில்ல. எல்லாமே தொடர்ந்து மாறிக்கொண்டே தான் இருக்கும். சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் அதிகமாக தான் இருக்கும். சங்கடம் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் அதிகமாகத்தான் இருக்கும். கும்பராசிக்காரங்க நல்ல விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நன்மைகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.